அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதி பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை ஆவடியப்பனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவில் இந்த புது கெட்டப்பில் ரொம்பவும் பயங்கரமாக கொண்டு வந்து சீனை இறக்கி விட்ருக்குறாங்க. இப்போ வந்து நம்மளோட மாசாணி அம்மனை யாருன்னா நம்மளோட துர்கா தாங்க. நம்மளோட துர்கா அப்படியே ஜமீன் பரம்பரை வாளோட போயிட்டு இருக்கா. காலன் மந்திரவாதி கிட்ட முன்ன நின்ன போது காலன் மந்திரவாதியே ஒரு நிமிஷம் மெய் மறந்து நம்மளை தான் கொல்ல வந்துட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தார். என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லிட்டு நம்மளோட ஆவுடையப்பன் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது துர்கா கத்தியோட வந்திருக்கிறான்னு தான் ஜமீன் ஆவுடையப்பன் கையில் இருந்த காப்பி கப்பை கீழே விட்டார். உடனே நம்மளோட அகி நம்மளோட அகிலா அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது ரொம்பவும் பிரச்சனையாக இருக்குது, துர்கா இங்கே இருந்தவ அது பட்டிக்கல நான் சொல்ல முடியாத அளவுக்கு சீக்கிரமாக போயிட்டா காலன் மந்திரவாதிக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது அகிலாவும் ரொம்ப போச்சு போச்சு, நம்மளாலேயே ஒன்றும் பண்ண முடியல, அவ அடிமடியில் பூனையை கட்டிட்டு இருக்கிற மாதிரி இந்த துர்காவை கூடவே வச்சுட்டு நம்மளே வெள்ளி சுனிதை விலை கொடுத்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அகிலாமா மொத்த ஜமீன் குடும்பமும் ரொம்பவும் பயந்துட்டு இருந்தாங்க. சரி, காலன் மந்திரவாதிக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, துர்கா வாங்கி போட்டு தள்ள சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். நம்மளோட துர்காவும் காளியை கும்பிடும்போது கத்தியை எடுத்து வீசும்போது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா கேட்கும்போது பயந்துட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்.